ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம Srividya Channel ஆரம்பித்து இன்றோடு ஐந்து வருடம் முடிவடைந்து ஆறாம் வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த நாளில் உங்களை எல்லோருக்கும் நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ பதிவு. Srividya Channel வந்து அம்பாளுடைய அனுகிரகத்தால் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதாவது ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று நம்ம தொடங்கினோம். இதில் நிறைய புண்ணியமான விஷயங்கள், நல்ல காரியங்கள், தெய்வ கடாட்சமான விஷயங்கள், தர்ம விஷயங்கள் எல்லாமே நம்ம வெளியிட்டிருக்கோம். அது நிறைய பேர் வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருந்திருக்கு. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இறையருள் தான். இறைவனுடைய சக்தி இருந்ததுனால தான் நம்ம இந்த விஷயத்தை பண்ண முடிஞ்சது. அதே போல் இந்த Srividya சேனலுக்கு நீங்கள் அளித்த ஆதரவும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இவ்வளவு பேர் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணோன்னே தான் நம்ம இன்னும் நிறைய பதிவுகள் போடணும், நிறைய பேர் பயன்பெற்றிருக்காங்க. நம்மளே இந்த பூமியில் இல்லாமல் போனால் கூட இந்த வீடியோ யாருக்காவது ஒருத்தருக்கு பயனுள்ள வகையில் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த இது பண்ணோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அன்பர்கள், உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க, தெய்வ பக்தி கொண்டவங்க, தர்ம சிந்தனை கொண்ட எல்லோருக்கும் அவங்களுடைய உள்ளத்தில் ஒளிர்விட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த சைதன்ய இறை சக்தியை வணங்குகிறேன். இந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஆறாம் ஆண்டு அப்படிங்கிறது உங்களோட எண்ணங்கள், உங்களோட ஆதரவுனால தான் வந்தது. அதே போல் நீங்கள் பெற்ற பயன் மற்றவங்களும் பெறணும், எல்லோருக்கும் இன்னும் அந்த பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே நம்முடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய Srividya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.